பழனியில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு அஞ்சலை அம்மாள் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி புதிய தாராபுரம் ரோட்டில் அமைந்துள்ள மருதம் மகாலில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இந்திய விடுதலை போராட்ட தியாகி, ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்ற தென்னிந்தியாவின் முதல் பெண்மணி, காந்தியடிகளால் தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி என்றும், தான் குடியிருந்த வீட்டை அடகு வைத்து கட்சி பணிக்காகவும் விடுதலை போராட்டத்திற்காகவும் செலவு செய்தார் அஞ்சலை. கடனை அடைக்க முடியாமல் வீடு ஏலத்திற்கு வருகையில் அவர் ஆதரவாளர்கள் சிலர் வீட்டை மீட்டுள்ளனர். அதை அஞ்சலை பெயரில் எழுதி வைத்தால் மீண்டும் அடகு வைத்து செலவு செய்து விடுவார் என்று அவரது மூத்த மகன் காந்தி மற்றும் இளைய மகன் ஜெயவீரன் பெயரில் எழுதி வைத்தனர். அம்மையாரின் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருவுருவப்படம் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு மாலையிட்டு பூக்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் கார்த்திக் ராஜா, மாவட்ட துணை செயலாளர் விஜய் சிவா, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பாலன், நகர தலைவர் மிதுன் மற்றும் மாவட்ட நகர ஒன்றிய மகளிர் அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
வாங்க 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 வாங்க.